வணக்கம், ஜவ்வைஇஜெட் ஃப்ரம் ஜவாதுபட்டி புதூர். பவர்ரைட்டர் அப்படிங்கிற யூடியூப் சேனல் மூலமாக உங்களை மீண்டும் சந்திப்பு ரொம்ப மற்றற்ற மகிழ்ச்சி. அத்தோடு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அழுத்த மறந்துடாதீங்க. அத்தோட எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். அதாவது பாஜகவின் அஜெண்டாக்கள் பல. இஸ்லாமிய வெறுப்பு பிரச்சாரம், அப்புறம் முத்தலாக் சட்டத்தை ரத்து செய்வது, மற்றபடி வந்து குடியுரிமை திருத்த சட்டம், சிஏன்னு சொல்லி போட்டு ஏகப்பட்ட விஷயங்கள்ல குறிப்பாக ரொம்ப ரொம்ப கூர்ந்து கவனிக்கப்பட வேண்டிய நுணுக்கமான ஒரு விஷயமான ஒரு விஷயம் என்னன்னா, ஜவஹர்லால் நேரு வந்து ஒரு பதினாறு வருஷமும் ஒம்பது மாசமும் இந்த இந்திய நாட்டை வந்து ஆண்டுட்டாராம். அதை எப்படியாவது முறியடிக்க வேண்டும். அதாவது நம்ம இந்தியா சுதந்திரம் அடைந்ததுலேருந்து பதினஞ்சு எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுலேருந்து இருபத்தி ஏழு அஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலு வரைக்கும் ஏகதேசம் ஒரு பதினாறு வருஷம் பத்து மாதம் வைங்களேன், அவர் தான் இந்திய நாட்டின் பிரதமர். அதை எவ்வாறு முறியடிக்க வேண்டும் அப்படிங்கிறதுக்கு ஒரு பகடைக்காயாக மோடியை இன்னைக்கு பயன்படுத்துறதுக்கு இந்த பாஜக துணிஞ்சிருக்கு. அவர் பதவியேற்றப்ப அந்த எண்ணங்கள் கிடையாது. முத முதல்ல பா பாஜக மோடி பதவியேற்ற பிரதமராக இருபத்தி ஆறு அஞ்சு ரெண்டாயிரத்தி பதினாலு அப்போ வந்து ஏதோ வெற்றி பெற்று விட்டோம் அப்படிங்கிற கான்செப்ட்ல மோடியை வந்து மோடியா அலை மோடி அலைன்னு சொல்லி போட்டு மிகப்பெரிய பிரளயத்தை ஏற்படுத்தி ஜெயிச்சாங்க. அப்புறம் அடுத்த ஒரு அஞ்சாவது வருஷமும் ஜெயிச்சாங்க ரெண்டாயிரத்தி பத்தொம்போது. அடுத்தது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலையும் தொங்கு பாராளுமன்றம் முழுமையாக ஜெயிக்காவிட்டாலும் ஆதரவுக்குன்னு ரெண்டு பேர் இருப்பாங்க இல்லையா, பெட்டியை திறந்து காமிச்சா முடிஞ்சு முடிஞ்சு போச்சு. சந்திரபாபு நாயுடு, நிதிஷ்குமார், உங்கள் மாநிலத்தை நாங்கள் முன்னேற்றுவோம், முடிஞ்சு போச்சு. சந்திரபாபு நாயுடுடைய கோரிக்கை அமராவதி, மற்றபடி இவருடைய கோரிக்கை வந்து இத்தனை ஆயிரம் கோடி கேட்டுக்கிட்டே இருப்ப, நீ கொடுத்துக்கிட்டே இருக்கணும். யாரு? நிதிஷ்குமார். ஆமாம், பட்ஜெட் அப்பவே கொடுத்தாச்சு, மீண்டும் அள்ளி கொடுப்போம்னு நிர்மலா சீதாராமன் வந்து உதயநிதி ஸ்டாலின் சொன்னதை கூட என்னமோ அவர் சொத்துவை போன்ற அவர் வீட்டு அப்பன் சொத்துவை போல சொல்லி போட்டு முடிச்சிட்டாரு. இன்னைக்கு வந்து மூன்றாவதா இன்னைக்கு மோடி வந்து உட்கார்ந்துருக்கிறார். இதை முடிச்சிட்டாரு அப்படின்னா பதினஞ்சு வருஷம் பூர்த்தி ஆகும். நல்லா புரிஞ்சுங்க, முடிச்சிட்டாரு அப்படின்னா பதினஞ்சு வருஷம் பூர்த்தி ஆயிரும். ஆனா இவரு ஜவஹர்லால் நேரு இருந்தது வந்து பதினாறு வருஷம் ஒன்பது மாசம், ஏகதேசம் ஒரு பதினேழு வருஷம். அப்ப ஒரு வருஷம் ஒன்பது மாசம் குறையா இருக்கு. அப்ப என்ன ஒரு விஷயத்தை பண்ணலாம் அப்படின்னா மோடியை பகடைக்காயாக பயன்படுத்தக்கூடிய ஒரு சூழல். பிரதமராக மீண்டும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதில் மீண்டும் மோடி பிரதமராக வருவார் அப்படின்னு இன்னைக்கே சொல்லிட்டு இருக்கிறாங்க. அதே நேரத்தில் எவ்வாறு வர முடியும் அப்படிங்கிற எதிர்ப்பு கூட அந்த கட்சியில இருக்கு. ஏன்னா வந்து எழுபத்தஞ்சு வயசு முடியுது. அதாவது இந்த வரக்கூடிய செப்டம்பரோட செப்டம்பர் பதினேழு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சோட எழுபத்தஞ்சு வயசு மோடிக்கு வந்து பூர்த்தி ஆகுது. அதாவது பாஜக ஆர்எஸ்எஸ்ஸை பொறுத்த வரைக்கும் ஒரு எழுதப்படாத ஒரு சட்டம் என்னன்னா, எழுபத்தஞ்சு வயசு ஆயிடுச்சா, முடிஞ்சா, எழுபத்தாறு ஸ்டார்ட் ஆச்சா, ஏப்பா நீ உனக்கு எந்த பதவியும் கிடையாது, நீ வீட்டுக்கு போகலாம். ஆர்எஸ்எஸ்லையும் கிடையாது, பாஜகவிலையும் சரி, அவன் எந்த ஒரு பதவியும் கிடையாது, எந்த ஒரு ஒரு பதவிக்கு நீ வர முடியாது, எந்த ஒரு பொறுப்புக்கும் வகிக்க முடியாது, எந்த ஒரு தேர்தலையும் மற்ற எதிர் நிற்கவும் முடியாது அப்படிங்கிறது எழுதப்படாத ஒரு சட்டம். ஆனால் அந்த சட்டத்தை இன்னைக்கு மோடிக்காகவே வளைக்கக்கூடிய ஒரு சூழல். ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுல பல தலைவர்களை வந்து நிற்க முடியாமல் தடுத்தவர் அமித்ஷா. கேட்டால் வந்து இல்லைங்க அவங்களுக்கெல்லாம் எழுபத்தஞ்சு வயசுக்கு தாண்டிருச்சு, எழுபத்தெட்டு வயசு தாண்டிருச்சு. ஏதாவது வந்து வாஜ்பாய் மற்ற ஏகப்பட்ட தலைவர்கள்லாம் முரளி மனோகர் ஜோஷி எல்லாமே வந்து ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் எம்பியாக நிற்க ரொம்ப ஆசைப்பட்டாங்க. அதை தடுத்தவர் அமித்ஷா. எழுபத்தஞ்சு வயசுக்கு மேலே யாரும் நிற்கக்கூடாதுன்னு போட்டு ஒரு எழுதப்படாத சட்டத்தை எடுத்து இயம்பியவர். அதன் அடிப்படையில் நிறைய பேர் ப பதவி விளக்கமும் செஞ்சு செய்யப்பட்டிருக்காங்க. அதாவது வந்து ரெண்டாயிரத்தி பதினாலு வந்து நெஜ்மா அப்துல்லா பாஜகவிலிருந்து நீக்கப்பட்டார். நல்ல விஷயம்தான். ஒரு இஸ்லாமியனுக்கு அங்கே என்ன வேலை அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய ஒரு கேள்வி இருக்கு இல்லையா? எப்படியோ நீக்கப்பட்டு விட்டார். அந்த வகையில் அவர் புண்ணியவாதி. ஆமாம், அதனால காரணம் என்னன்னா எழுபத்தாறு வயசு எழுபத்தெட்டு வயசு ஏதோ ஒன்று சொல்லிக்க வேண்டியது, டேட்டா பர்த்தை பார்த்துக்க வேண்டியது. ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்தி பதினேழு அப்படிதான் சிவராஜ் சவுகான், பாவுலர் கவுர் அப்படிங்கிறவெல்லாம் வந்து கட்சியை விட்டு நீக்கப்பட்டார்கள். அதே மாதிரி வந்து ஏகப்பட்ட தலைவர் நீக்கப்பட்டிருந்தாலும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் நல்லா புரிஞ்சுக்கங்க, எம்பி தேர்தலில் வந்து ஸ்ரீதர் அப்படிங்கிற எண்பத்தெட்டு வயசுல நிறுத்தினாங்க கேரளாவில், வேண்டுமென்றே நிறுத்தப்பட்டு. அப்போ வந்து எழுபத்தஞ்சு வயசு இடிக்கலையா? அதே மாதிரி ராஜ்நாத் சிங் வந்து ரெண்டாயிரத்தி பதிமூணுல அவருக்கு தலைவர் பதவி கொடுக்கணும். அப்போ வந்து எழுபத்தஞ்சு வயசுக்கு மேலே அவருக்கு ஆயிருச்சு. அப்போ வந்து இடிக்கலையா? நல்லா புரிஞ்சுக்கணும். இதாவது பரவாயில்ல, இன்னும் கேவலமான மோசமான ஒன்று, கண்ணீரோடு பதவி விலகினார். யாரு? எடியூரப்பா. நம்ம கல்பா இது கர்நாடகா பக்கத்து மாநிலம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு முதல்வராக இருந்தப்ப, எப்பா உனக்கு எழுபத்தஞ்சு வயசுக்கு மேலே எழுபத்தெட்டு தாண்டிடுச்சு, கட்டாயமாக நீ பதவியை ராஜினாமா செய்தே ஆகணும்னு சொல்லிட்டு வலுக்கட்டாயமாக கழுத்தை பிடித்து வெளியே தள்ளியது பாஜக. கேட்டால் எழுபத்தெட்டு வயசு ஆயிருச்சு அப்படிங்கிற ஒரு காரணம். சரி, அதே மோடிக்கு முடியுதா? எழுபத்தஞ்சு வயசு முடியும். ஏன் அவரை கழுத்தை பிடித்து வெளியே தள்ள முடியவில்லை?
காரணம் என்ன? அவருக்கென்று ஒரு மாஸ் இருக்கு, அவருக்கென்று ஒரு முகவெட்டு. மூணு வருஷம் வந்துட்டாருப்பா, முடிஞ்சு போச்சு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒம்போதுல அவரை நிறுத்திடலாம். அதனால் வந்து கண்டினியூ பண்ணுங்க. பதினேழு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலேருந்து அவரை பதவி நீக்கம் செய்யாமல் அப்படியே கண்டினியூ பண்ணிடலாம் அப்படின்னு இன்னைக்கு திட்டம் போட்டுட்டு இருக்கிறாங்க. இதெல்லாம் வந்து அமித்ஷாவுடைய மிகப்பெரிய ஒரு திட்டம். அப்போ வந்து அப்படி ஒரு அஜெண்டாவே இல்லை அப்படிங்கிறது ஒரு பக்கம், இல்லைங்க அப்படி ஒரு அஜெண்டா இருக்குது அப்படிங்கிற ஒரு பக்கம். இதுக்கெல்லாம் விட இப்படி ஒரு சூழல்ல ரெண்டு நாளைக்கு முன்னால் நாக்பூரில் வந்து ஆர்எஸ்எஸ் தலைமையகத்துக்கு வந்து மோடி விசிட் பண்ணியிருக்கார் திடீர்னு. இல்லை, பதினோராவது வருஷத்தில் அடியெடுத்து வைக்கிறாரு, மூன்றாவதாக பிரதமர். ரைட்டு, ஓகே, சந்தோஷமான விஷயம். பதினோரு வருஷம் போகாத நபர் ரெண்டு நாளைக்கு முன்னால் போவதன் காரணம் என்ன? எழுபத்தஞ்சு வயசு பூர்த்தியாக போகுது இல்லையா? அப்போ அடுத்த பிரதமர் யார் அப்படிங்கிற ஒரு கேள்விக்கு வந்து இன்னைக்கு ஆர்எஸ்எஸ் வந்துட்டாங்க. ஆமாம், ஏன்னா பாஜக வந்து ஆர்எஸ்எஸ்னுடைய ஒரு குழுமம் தானே. அதனால் ஆர்எஸ்எஸ் சொல்கிறது தான் பாஜக கேட்டே ஆகணும், வேற வழியே கிடையாது. அதன் அடிப்படையில் வந்து நாக்பூரில் உள்ள ஆர்எஸ்எஸ் தலைமை அலுவலகத்தில் காலடி வச்சுட்டார். முதல்ல வச்சவர் வந்து வாஜ்பாய், ரெண்டாவது பிரதமராக வச்சவர் வந்து இன்னைக்கு மோடி. இதுதான் விஷயம், வேற ஒன்றுமே கிடையாது. எழுபத்தஞ்சு வயசு வரக்கூடிய பதினேழு ஒம்போதோட முடியுது. பிரதமர் நாற்காலியில் பட்வினாஸ் மகாராஷ்டிரா முதல்வராக வேறு ஏதாவது எப்படியோ மகாராஷ்டிராவிலேருந்து ஒருத்தர் தேர்ந்தெடுப்போம் அப்படிங்கிற ஒரு தகவல் இன்னைக்கு வந்துட்டு இருக்கு. ஆனால் மோடி விலக்கப்பட மாட்டார் அப்படிங்கிற ஒரு தகவல், மோடி விலக்கப்படுவார் அப்படிங்கிற ஒரு தகவல், இதையெல்லாம் வந்து ஒரு மையமாக வைத்ததாக எதற்காக தேவையில்லாமல் ஆர்எஸ்எஸ் தலைமையகத்துக்கு மோடி செல்ல வேண்டும்? அதான் மிகப்பெரிய ஒரு அஜெண்டா, ஒரு மிகப்பெரிய ஒரு கேள்வி, டாலர் மில்லியன் கேள்வின்னு சொல்லலாம். அப்போ மோடிக்கு இதில் வந்து ஒரு சின்ன பயம் இருக்கு, ஆர்எஸ்எஸ் எப்படியும் நம்மை வந்து விலக்கி விடுவார்கள், அப்போ இது சமாதானத்தின் வெளிப்பாடா அப்படிங்கிற மிகப்பெரிய ஒரு கேள்வி. ஆர்எஸ்எஸ் என்ன முடிவு செய்யும் அப்படிங்கிறதான். அப்போ பதினேழு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரை பிரதமர் நாற்காலியில் கட்டாயமாக மோடி இருப்பார். அதற்கு பின்னால் இருப்பாரா? சந்தேகம்தான். அதே நேரத்தில் அமித்ஷாவுடைய குறுகிய கால திட்டம், குறுகிய புத்தி உள்ள திட்டத்தின் அடிப்படையில் கட்டாயமாக மோடி இருக்க நிறைய வாய்ப்பு இருக்குது அப்படின்னா நம்ம சொல்ல முடியும். பார்ப்போம். மீண்டும் அடுத்த வீடியோ. நன்றி.